Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
கடந்த நவம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தலுடன் பார்லிமென்ட் பிரதிநிதிகள் சபைக்கும் தேர்தல் நடந்தது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமி பெரா, ராஜா கிருஷ்ணமூர்த்தி, ரோ கன்னா, பிரமிளா ஜெயபால், ஸ்ரீ தானேதர், சுஹாஷ் சுப்ரமணியம் ஆகிய ஆறு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்கள் அனைவரும் நேற்று பதவியேற்றனர். அவர்களுக்கு இந்திய வம்சாவளியினர் மற்றும் அமெரிக்க தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். அமி பெரா தொடர்ந்து ஏழாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்றார். ரோ கன்னா, ராஜா கிருஷ்ணமூர்த்தி, பிரமிளா ஜெயபால் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக அமெரிக்க பார்லிமென்ட் பிரதிநிதிகளாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தேர்வு செய்யப்பட்ட ஆறு பேரில் ஐந்து பேர் ஏற்கனவே பிரதிநிதிகளாக இருந்தவர்கள். வர்ஜீனியா மாகாணத்தில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட சுஹாஷ் சுப்ரமணியம் புதியவர். ஒபாமாவின் ஆலோசகராக இருந்தவர். வெவ்வேறு கட்சிகளில் இருந்து இவர்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் சமோசா காகஸ் என்ற அமைப்பை உருவாக்கி அதில் இவர்கள் ஒன்று சேர்ந்துள்ளனர். அந்த அமைப்பின் மூத்த உறுப்பினர் அமி பெரா கூறும்போது, பனிரண்டு ஆண்டுக்கு முன் நான் மட்டுமே இந்திய அமெரிக்க உறுப்பினராக இருந்தேன். அமெரிக்க வரலாற்றில் காங்கிரசின் மூன்றாவது இந்திய வம்சாவளி பிரதிநிதியாகவும் ஆனேன். இப்போது நாங்கள் ஆறு பேர் இருக்கிறோம். வரும் காலத்தில் இன்னும் அதிக இந்திய அமெரிக்கர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறினார். அமெரிக்க பிரதிநிதிகள் சபைக்கு முதன் முதலில் தலீப் சிங் என்ற இந்திய வம்சாவளியினர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து மூன்று முறை ஜனநாயக கட்சி பிரதிநிதியாக செயல்பட்டார். அவருக்கு பின் இரண்டாயிரத்தி ஐந்தில் பாபி ஜிண்டால் என்பவர் லூசியானா மாகாணத்தில் இருந்து தேர்வு செய்யப்பட்டார். லூசியானா மாநில கவர்னராகவும் அவர் பொறுப்பேற்றார். அமெரிக்காவின் முதல் இந்திய அமெரிக்கர் கவர்னர் இவர்தான்.